ஒரு ஒரு ஃபேமஸ் ஜோக் சொல்லுவாங்க, எங்க அப்பா மாதிரியே நானும் டாக்டர் ஆகணும்னு ஆசைப்படுறேன் சார். உங்க அப்பா டாக்டரா இல்ல அவரும் என்ன மாதிரி ஆசைப்பட்டாரு அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா. அந்த மாதிரி வந்து ஜோக்கா போயிடக்கூடாது. அந்த கனவை நனவாக்க வேண்டும் என்பதற்காக நீ என்ன படிக்கணும்னு ஆசைப்படுற கவலைப்படாத, இவ்வளவு இருக்கு பிளாட்டர்ல கொடுக்குறோம் நாங்க, இவ்வளவு காலேஜஸ் இருக்கு, இவ்வளவு கோர்சஸ் இருக்கு, உங்களுக்கு நீ என்ன வேணா எடுத்து பண்ணி எது படிச்சாலும் உனக்கான ஒரு நாற்காலியை நாங்கள் உருவாக்குறோம் என்று சொல்றவர் தான் நம்முடைய துணை முதலமைச்சர். நீங்க மறந்திருக்க கூடாது. அது எங்களை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டோட ஹீரோன்னு பார்த்தா எதிரே உட்கார்ந்து நீங்க ஒவ்வொருத்தரும் தான்ப்பா ஹீரோவே. இன்னொருத்தர் நம்ம தேடிக்கிட்டு அலைய வேண்டிய அவசியமே இல்லை. நீங்க தான் நீங்க தான் சாதிக்க போகக்கூடியவர்கள். ஆக நாளைய வருங்காலம் என்று யாரு பார்த்தா, வருங்கால தலைவர் என்று யாருன்னு பார்த்தா எதிரியாம நீங்க ஒவ்வொரு தான். அதனாலதான் கல்விங்கிறது ஒரு பவர்ஃபுல் வெப்பன். அது அப்படியே நீங்க படிச்சு முடிச்சுன்னா உங்களுடைய வாழ்க்கை தரத்தை அதை மாத்தி போட்டுரும். அப்படியே நீங்க நீங்க குடிசை வீட்டுல இருந்து நீங்க படிப்பீங்க, ஒரு டிகிரி வாங்கிட்டு போனீங்கன்னா உங்களை வந்து எம்என்சி கம்பெனில உங்களை வேலைக்கு எடுத்துட்டு போனாங்கன்னா ஒரு லட்ச ரூபா ரெண்டு லட்ச ரூபா நீங்க சம்பளத்துக்கு வேலை செஞ்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுடைய மதிப்பே மாறி போயிடும் அந்த சொசைட்டில. சோ அதை உன்னிப்பாக கவனிக்கக்கூடியவர் யார் என்று பார்த்தால் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர். அதை செயல்படுத்துறவர் யாருன்னு பாத்தீங்கன்னா நம்முடைய துணை முதலமைச்சர். அதை நீங்க மறந்துடக்கூடாது. நீங்க.